எந்த அளவுக்கு பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு வராங்க என்ற விஷயங்களை இங்க பேசின பல்வேறு நபர்களும் இங்க எடுத்து வச்சாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 85 மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் 2002 தொடங்கி அதுக்கப்புறம் 2009 நொச்சிக்குப்பத்திலிருந்து கொட்டிவாக்கம் வரைக்கும் அந்த உயர்மட்ட மேம்பாலமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 2015 இங்க லூப் சாலையை விரிவுபடுத்துறேன்ற பேர்ல சிமெண்ட் சாலையை கொண்டு வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை காலி பண்ண அந்த சாலை திட்டமா இருக்கட்டும், இங்க சுனாமிக்கு அப்புறம் நமக்கான குடியிருப்புகளை கட்டி தரும்போது நொச்சி நகர்ல இருக்கக்கூடிய இந்த குடியிருப்பு முழுக்க முழுக்க இங்க இந்த பகுதியில வாழ்ந்த மக்களுக்கும் நம்ம சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கும் சேர வேண்டிய இந்த குடியிருப்பு தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கு அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்களால அவங்க கைக்கு அது போக இருந்த போது இதே இடத்துல 3-4 நாட்கள் வந்து தொடர்ந்து ஒரு போராட்டங்களை நடத்தி கிட்டத்தட்ட 170க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை நம் சமுதாயத்துக்கு வந்து பெற்று தந்தது. இப்படி தொடர்ந்து நாம குடியிருந்த இடங்கள்ல நம்மளோட இடங்களை வந்து சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு கொடுத்துட்டு நமக்கான குடியிருப்புகளை இதே இடத்துல கட்டி தர்றதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டங்கள். 1952ல இருந்து 2021 வரைக்கும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி வந்து கிட்டத்தட்ட 16 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நம்ம சமுதாயத்தை சார்ந்த முன்னோர்களும் மயிலை தொகுதி சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வாக்களிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு இடைத்தேர்தல் வேற. இந்த மாதிரி 1952ல இருந்து 2021 வரைக்கும் மாறி மாறி நாம வாக்களிச்சது ஒரு கட்சியை பார்த்து வாக்களிச்சோம், இல்ல தமிழகத்துல தலை சிறந்த தலைவர்கள் அப்படின்றத பார்த்து நம்ம வாக்களிச்சோம். ஒரு காலத்துல சுதந்திரம் ஆங்கிலேயரால அடிமைப்பட்டு கிடந்தோம், நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இனி இவங்கதான் நம்மளோட வழிகாட்டிகள், தமிழகம் வந்து மிகப்பெரிய அளவுல தலைநிமிரும் அப்படின்ட்டு வாக்களிச்சோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வாக்களிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து ஆள வரும்போது ஒவ்வொருத்தரும் இந்த மெரினா கடற்கரையில இருந்து மயிலாப்பூருக்கு உட்பட்ட ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் எதையாவது ஒண்ணு நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டு அவங்க பேருக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சது போல காட்டிட்டு போயிட்டாங்க. செஞ்சது வெளியில தெரியுது, ஆனா பறிச்சது எல்லாம் இன்னைக்கு ஒண்ணும் தெரியாம ஆக்கி இந்த இடத்தோட பூர்வ குடிகளா இருந்த மக்களை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாதவங்களை ஆக்கி வச்சுட்டு இந்த இடத்துக்கு ஓனர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், இங்க இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பம் எல்லாத்துக்கும் முன்னோடி, இங்க இருக்கக்கூடிய எல்லையம்மன் பாண்டியம்மன் கோயில் வந்து நம்மளோட பாட்ட முப்பாட்ட காலத்துல பட்டாவா இருந்த இந்த இடம் நம்ம கோயில், நம்ம பாட்ட முப்பாட்ட அவன் ஒரு கோயிலை கட்டி அந்த கோயில் பேர்ல நம்மளோட சொத்தை பட்டாவா இருக்கக்கூடிய 50 கிரவுண்ட் இடத்த அந்த பட்டா எந்த தனிநபர் பேர்லயும் இல்லாம இன்னைக்கு வந்து அந்த தனிநபர்னு எப்ப வந்துச்சோ அன்னைக்கு தான் இந்த ஆக்கிரமிப்புன்னு ஒண்ணு வந்துச்சு. இந்த தனிநபர்னு எப்ப வந்துச்சோ அப்பதான் இருக்கிற இடங்கள்லாம் நம்ம மொத்தமா ஆட்டிய போகணுன்ற எண்ணம் வந்துச்சு. ஆனா கடற்கரை கிராமங்கள்ல இப்படி எல்லாம் இந்த தனிநபர் என்ற இதெல்லாம் ஒழிச்சிட்டு முழுக்க முழுக்க நம்ம மக்கள் வந்து முழுக்க கோவில் பேர்ல வாழ்ந்துட்டு எத்தனை தலைமுறை இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல அடுத்து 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 நம்ம வாழ்ந்துட்டு நிம்மதியா போயிருக்க முடியும். அப்படி ஒரு சிந்தனையோட அந்த மக்கள் நகர்த்தி இருந்தாங்க. ஆனா கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட ஒரு சின்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையில எடுத்துக்கிட்டு இந்து அறநிலைத்துறை இந்த நமக்கு சொந்தமான இந்த பட்டா இடத்தை வந்து 65 ஆண்டு காலம் அவங்க கைப்பற்றி, 65 ஆண்டுகளாக அவங்க கைப்பற்றி இருந்ததை 2017 நம்ம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காலி இடத்துக்காக நம்ம இறங்கும் போது அதுக்கு தொடர்ந்து நாம முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து 2002 நொச்சிக்குப்பம் எல்லையம்மன் பழனியம்மன் கோயிலுக்கு சொந்தமான இந்த இடம், நொச்சிக்குப்பத்துக்கு சொந்தமான இடம், நொச்சிக்குப்பம் அந்த கோயில் ட்ரஸ்டிகளாக இருந்த நம்ம முன்னோடிகளுக்கு சொந்தமான இடம், இது முழுக்க முழுக்க நம்மளோட பட்டா இடம்ன்றத 65 ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம இப்பதான் கண்டுபிடிச்சு நம்ம கைப்பற்றி வச்சிருக்கோம். இன்னைக்கு கூடிய சீக்கிரம் ஒவ்வொரு குடியிருப்புகளுக்கும் பட்டாவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இத இந்த 1952 இருந்து 2021 வரைக்கும் மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்களே, இவங்கெல்லாம் நம்மளை வாழ வைப்பாங்கன்னு நம்ம ஓட்டு போட்டோமே. யாராவது ஒரு கட்சி இல்ல யாராவது ஒரு தலைவர் இங்க தமிழ்நாட்டுல புறம்போக்கு நிலத்துல வாழ்ந்தீங்களா, இத்தனை ஆண்டு வாழ்ந்தீங்களா உங்களுக்கு பட்டா, நீங்க ஆத்தையா அழைச்சிங்களா வசதி இருக்குதா உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணாலும் பட்டா, இத்தனை ஏக்கர்ல விவசாயம் செய்யறீங்களா இல்ல விவசாயம் செய்யற மாதிரி இடத்த மாட்டீங்களா உங்க இத்தனை ஏக்கர்ல பட்டா, இப்படி ஓடி ஓடி தமிழ்நாட்டுல எல்லா பகுதி மக்களுக்கும் பட்டா பட்டா பட்டான்னு கொடுத்தீங்களே. ஏன்னா கடற்கரையில 14 கடலோர மாவட்டம் இருக்கு, 608 மீனவர் கிராமம் இருக்கு. நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னால இருந்து இதே கடற்கரையில இதே இடத்துல வாழ்ந்து இருந்தாங்க. அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு எந்த முதல்வராவது யோசிச்சீங்களா? எதுக்கு யோசிக்கலன்னு தெரியல. இப்ப கூட வந்து போன வாரம் பார்த்திருப்பீங்க, ஆட்சேபகரம் இல்லாத 68,000 பேருக்கு வந்து பட்டா வழங்கப்படும். அவங்க நீர்நிலையா இருக்கட்டும், இல்ல பல்வேறு வகையான அந்த புறம்போக்குகளா இருக்கட்டும், இல்ல ஒரு சில இந்த இடங்களுக்கெல்லாம் பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிட்டு 68,000 பேருக்கு பட்டா கொடுக்கணும்னு தோணுச்சு. நாங்களும் பல பத்து ஆண்டுகளா கடலோர மாவட்டங்கள்ல இதே கடல் புறம்போக்குல வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவங்க வாழ்ற இடத்துக்கு பட்டா கொடுன்னு கேட்டோமே, இதையும் அந்த 68,000 குடும்பத்துல மீனவ மக்களுக்கும் பட்டா கொடுக்கணும்னு ஏதாவது தோணுச்சா? இல்ல. ஆனா ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் வரட்டும், ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல் வரட்டும், ஏற்கனவே நம்ம சொன்னது போல தேர்தல் அறிக்கையில மிக தெளிவா முதல்ல மீனவர்களா பழங்குடியினர் பட்டியல சேர்ப்போம், வாக்குறுதி கொடு. மீனவர்களா இந்த தடவை தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா 2 லட்சம் வீடு இருந்தாங்க மீனவர்களுக்கு. நீங்க 2 லட்சம் வீடு தமிழ்நாட்டுல எந்த மீனவருக்கு கட்டினீங்கன்னா எங்களுக்கு தெரியல.
இதுக்கு முன்னால இருந்த ஒரு அரசாங்கம், இதுக்கு முன்னால இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் அவர்கள் நொச்சிக்குப்பம் வந்து காலகாலமா இந்த சுனாமியில மிக கடுமையா பாதிக்கப்பட்டு இந்த குடியிருப்புகள் இல்லாம மக்கள் வந்து அல்லல் படுறதை பார்த்துட்டு இப்ப கட்டக்கூடிய இந்த 1188 குடியிருப்புகளும் தயவு செய்து நொச்சிக்குப்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு தான் குடியிருப்புன்னு ஒண்ணு எல்லா அதிகாரிகளையும் உட்கார வச்சு எழுதிட்டு போனாரு. நடுவுல கொரோனான்னு ஒண்ணு வந்தது. இந்த காலதாமதமாகிட்டு அடுத்த ஆட்சி மாற்றம் வருது. ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு முன்னால இதே இடத்துல திமுக சார்பில் ஒவ்வொரு தொகுதி தொகுதியா போயிட்டு மக்களை சந்திக்க போனீங்க, மக்களோட பிரச்சனையை கேட்க போனீங்க. இதே இடத்துல தாவேக வந்திருந்தாரு. மக்களோட கோரிக்கைன்னு வைக்கும் போது முதல் விஷயம் இந்த 1188 குடியிருப்புகளை நொச்சிக்குப்பம் மீனவ மக்களுக்கே கொடுங்க அப்படின்னும் போது நிச்சயமா அடுத்து அமைக்க போற ஆட்சி திமுக ஆட்சி. இதே 1188 குடியிருப்புகளும் நொச்சிக்குப்பம் மீனவ மக்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க. வாக்குறுதி கொடுத்தா போல ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ஆட்சிக்கு வந்தது போல இன்னைக்கு 4 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு போச்சு. 1188 குடியிருப்புல எத்தனை குடியிருப்பு வந்து நொச்சிக்குப்பம் மக்களுக்கு கொடுத்தீங்கன்னு தயவு செஞ்சு நீங்க இன்னைக்கு பதில் சொல்லலனாலும் ரொம்ப சீக்கிரம் இந்த மக்களுக்கு வந்து நீங்க பதில் சொல்லி ஆகணும்ன்றத தெரிவிச்சுக்கிறேன். இதே போல ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் யாராவது ஒருத்தருக்கு மாறி மாறி ஓட்டு போட்டோம். ஒருத்தர் வந்தாங்க, குடியிருப்புகளையே தூக்கிட்டு இந்த இடத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தூதரங்களை கொண்டு வர்றாங்க. அப்புறம் அதை எடுத்து போறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆட்சியை கொண்டு வந்தோம். அவங்க வந்தாங்க, இங்க இருந்து மேம்பாலத்தை கொண்டு வரணும். அப்புறம் அவங்கள தூக்கிவிட்டு இன்னொருத்தரை கொண்டாந்தோம். இந்த இடத்துல சிமெண்ட் ரோடு போட்டா நிறைய வண்டி வரும், நிறைய வண்டி வந்தா உங்களுக்கு மீன் நல்லா வியாபாரம் ஆகும். ஆனா நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி தொடர்ந்து நம்மளை இங்க வாழ விடாம சென்னையோட பூர்வக்குடியா இருக்கக்கூடிய மக்களை இந்த இடத்துல நிம்மதியா தொழில் செய்ய விடாம தொடர்ந்து நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்களே. இப்படி மாறி மாறி இவங்களுக்கு நாம அடுத்து அடுத்து ஓட்டு போட்டுட்டே இருக்கும் போது ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வர திட்டங்களால பாதிக்குது, ஐயோ ஐயோ நம்ம கேட்க போறோமா? அது இல்ல இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் அதிகாரம் இருக்கவங்களா ஆக போறோமா மட்டும் நீங்க யோசிக்கிறேன்றதான் இதுக்கு முன்னால பேச எல்லாரும் பேசுனாங்க. தமிழகத்துல 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகள்ல ஒட்டுமொத்தமா மீனவ மக்கள் தொடர்ந்து யாருக்கும் நம்ம வாக்களிச்சு போறோம். இன்னைக்கு பேப்பர்ல டிவில எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பக்கம் இலங்கை பிரச்சனை 2 7 நாளா மக்கள் போராடுறோம். இந்த பக்கம் தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா எங்களை ஒரு நாள் தங்கு தொழில நாங்க ஆழ்கடலுக்கு போய் தங்கி தொழில் செய்யற எங்க அனுமதி கூட அங்க போராடுறோம். எங்க பார்த்தாலும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படல. ஆனா கடல்லையும் சரி கடற்கரையிலும் சரி இன்னைக்கு முழுக்க முழுக்க எடுத்து தனியார் கையில கொடுக்கக்கூடிய வகையில பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த நீலக்கொடி திட்டம். நீலக்கொடி திட்டம் என்றது அந்த திட்டத்தோட நோக்கம் வந்து நல்ல நோக்கம். அதை வந்து நம்ம என்ன சொல்ல, உலக நாடுகள்ல வந்து கடற்கரையை வந்து சுற்றுலாவுக்கு வரவங்க நல்லபடியா கடல் குளிக்கணும். கடல் குளிச்சுட்டு கரைக்கு வந்தாங்கன்னா நல்ல தண்ணியில குளிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து சுத்தமான காற்றை சுவாசிக்கணும், ஓய்வு எடுக்கணும். ரைட்டு, அவங்க நோக்கம் வந்து தப்பு கிடையாது. இந்த தண்ணியை வந்து ஆய்வு செய்யணும். ஆனா இன்னைக்கு நாமெல்லாம் பயன்படுத்தக்கூடிய கடற்கரை அந்த உலக நாடுகளுக்கு இணையான கடற்கரையா இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. இங்க பாத்தீங்கன்னா அடையாறு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கூவம். இதுல ஏதோ நல்ல தண்ணி வந்து கடல்ல கலக்குதான்னு பாத்தீங்கன்னா அதை வந்து மானிட்டர் பண்ணி உண்மையிலே நல்ல தண்ணி தான் கடல்ல கலந்து விடுறான்னு பார்த்தேன் இல்ல. சென்னையில இருக்கிற ஒட்டுமொத்த கழிவும், ஒட்டுமொத்த பிளாஸ்டிக்குகளும், ஒட்டுமொத்த பல்வேறு கம்பெனிகளோட கழிவுகளும் இங்கதான் வருது. இதெல்லாம் வந்து கடல்ல கலக்கும் போது உண்மையிலே நீங்க அந்த நீரோட தரத்தை ஆய்வு செஞ்சீங்கன்னா எந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியாவது இங்க குடிக்க முடியுமான்றதை குடிக்க முடியாது. இதுக்காக ஒரு நீலக்கொடி சான்றிதழ் உலக நாட்டில் போய் வாங்க முடியுமான்னு பார்த்தா வாங்க முடியாது. ஆனா இதையெல்லாம் ஏமாத்தி இந்த கடற்கரை பகுதியை உடனே அரசு எடுக்கும். அரசு எடுக்கணும்னா எப்படி எடுக்கும்? அரசு எடுக்கிறதுனா எப்படி எடுக்கும்? உடனே காவல்துறையை கூப்பிடும். அரசு திட்டம் கொண்டாந்தாச்சு, அரசு இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர போறாங்க, உடனே மீனவர்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஆக்கிரமிப்புகளை அகற்று அப்படின்னு. இங்க காந்தி சாலையில தொடங்கி நம்ம கங்கா பவானி அம்மன் கோவில் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கடற்கரை பகுதியும் இந்த இடத்துலதான் நீலக்கொடி திட்டம் வருது. இங்க கிட்டத்தட்ட 200 பைப்பர் படகை போட்டு வச்சிருக்கோம், நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் ஒவ்வொரு மீனவரும் அவங்களோட முதலீடா போட்டு பல்வேறு வகையான வலைகளை வந்து கடற்கரையில நம்ம வச்சு நாம பைப்பர் படகுகளையும் இன்ஜின்களையும் நாம வாங்கி நாம மீன் பிடிக்க போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வரோம், நம்ம இடத்துல விற்கிறோம். இந்த மாதிரியான இடத்துல இந்த நீலக்கொடி திட்டம் வந்தாச்சுன்னா நீலக்கொடி திட்டத்தோட அம்சம் என்றது முதல்ல நல்ல காத்து இருக்கணும், அந்த தண்ணி நல்லா இருக்கணும், இதுதான். ஆனா இவங்களோட நோக்கம் எப்படி இருக்கு பாருங்க, எப்படியாவது நம்ம இங்க இருந்து காலி பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை ஒண்ணு கொண்டு வர்றது, அவனை தூக்கியாந்துட்டு இந்த இடத்துல ஒரு குடிசை அந்த கூடாரங்களை போட்டு அதுல தங்க வைக்கிறது, அதுல அவன் இருப்பானா, இந்த பக்கம் நம்ம மீன் விற்போமா, மீன் விற்கிறது அந்த ஸ்மெல் வந்து சரி இருக்காதான், இல்ல உடனே மீனவர்களை இங்க இருந்து தூக்கிடுவாங்களாம். நீலக்கொடி திட்டம் வந்தா அவனை தூக்க மாட்டான். இங்க காலகாலமா வாழ்ற மக்கள் தான் பிரச்சனை, முதல்ல நம்மளை தூக்கிடுவான். எப்படி இந்த சிமெண்ட் சாலையை போட்டுட்டு அதிகமா வாகனம் வந்தா உங்களுக்கு நிறைய வியாபாரம் ஆகும்னு முதல்ல சொன்னான். சரி ரைட்டுன்னு விட்டோம். அப்புறம் அதிகமா வாகனம் வந்தா மீனவர்கள் வந்து சாலையை ஆக்கிரமிச்சுங்கிறாங்க. யார் இவங்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு, இங்க உட்கார வச்சது யாரு, இப்படி எல்லாம் அவன் கற்பனைக்கு என்னென்ன கேள்வி கேளுதோ இதெல்லாம் கேள்வியா வந்து கேட்டுருந்து இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இந்த மாதிரியான சூழல் தான் நமக்கு தேவையா அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க.
அதுக்கு தேவை அதிகாரம் மட்டும்தான். நாம யாருக்கு ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு யாருக்கு நாம ஓட்டு போட்டு அனுப்பி வைக்கிறோமோ அவன் சரியான ஆளா இருந்து அவன் நமக்கான பிரச்சனையை பேசுறவனா இருந்தா இந்த இடத்துல எந்த விதமான பிரச்சனையும் நிச்சயமா எழுந்திருக்காது. ஒரே ஒரு 5 ஆண்டுல நமக்கான பட்டாவை கொடுத்திருக்க முடியும். ஒரே ஒரு 5 ஆண்டுல இங்க நம்ம கிட்ட இருந்து நம்மளோட இடங்களை பறிச்சுட்டு வாழ்ற வரைக்கும் நீங்க வாழுங்க, ஆனா என்னைக்கு நீ எந்த இடம் இருந்தாலும் இது எனக்கு சொந்தம்ட்டு நகர்ப்புற வாழ்விட மேம்பாடு வாரியம். அந்த கடலோரத்துல போனாக்கா அதுக்கு ஒரு துறை வந்துட்டு இந்த இடம் எந்துன்றான். உலகத்துல வேற எங்கேயுமே இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நெருக்கடியை மெரினா கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய மீனவர் கிராமங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வருது. இது கடற்கரையில தான் எப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு பத்திரிகையில, ஆங்கில பத்திரிகை ஆகட்டும் தமிழக பத்திரிகை ஆகட்டும், கடல்ல உங்களுக்கு வந்து கடல் படுகை, அதாவது எத்தனை ஏக்கர் வேணாலும் உங்களுக்கு குத்தகை வேணுமா, உடனே நீங்க எங்களுக்கு நீங்களே இது பண்ணலாம், இவ்வளவு ஏக்கர் இடம் இந்த கடல்ல இந்த ஏரியாவில எங்களுக்கு வேணும். இவங்க வந்து அதை பரிசீலனை பண்ணி இத்தனை ஆண்டுகள்ல குத்தகை கொடுப்பாங்க. கடல் என்றது முழுக்க முழுக்க பாரம்பரிய மீனவர்கள் எந்த இடத்துல தொழில் செய்யறாங்கன்னு இல்லாத அளவுக்கு எல்லா இடங்களையும் பரவி இருக்காங்க. இன்னைக்கு நொச்சிக்குப்பத்துல எந்த எவ்வளவு திட்டம் அந்த வரைபடத்துல கடல்ல எங்கெல்லாம் நம்ம மீன்பிடி தொழில் செய்யறோம், எங்க மீன் இனப்பெருக்கம் செய்யுது, இதெல்லாம் அந்த வரைபடத்துல கொண்டாங்க. அதே போல கடற்கரையில எங்க நம்ம படகு நிறுத்துறோம், எங்க நம்ம மீன் அங்காடி இருக்கு, இது கிட்டத்தட்ட ஒரு பட்டாவுக்கு இணையா இந்த பகுதிகளை வந்து நம்ம பயன்படுத்துறோம் என்றதுக்கு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். ஒருவேளை இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்தா நாம உயர் நீதிமன்றத்துக்கோ இல்ல வேற எங்க போனாலும் நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு இது நாங்க தொழிலுக்கு பயன்படுத்துறோம், இந்த இடம் கடற்கரையில மீன் காய வைக்க பயன்படுத்துறோம், இந்த இடம் மீன் வியாபாரம் செய்யறதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னு அந்த ரெக்கார்டு மட்டும் அதுல வந்தாச்சுன்னா யாரையும் நம்ம எதிர்த்து போக முடியும். தப்பி தவறி கூட கடல்லையும் சரி கடற்கரையிலையும் சரி உங்களோட வரலாறோ நீங்க பயன்படுத்தக்கூடிய இடங்களோ தப்பி தவறி அதில் பதிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் கிட்டத்தட்ட இப்பவே 2 வருஷம் ஆகி போச்சு அந்த வரைபடத்தை கொண்டு வந்துட்டு இது வரைக்கும் ஒண்ணு வெளியிட முடியல. அதே போல மீனவர்களுக்காக நீண்ட கால குடியிருப்பு திட்டம் அந்த வரைபடத்துல கொண்டா, நீ பாட்டு நான் ஒரு நாளைக்கு 100 திட்டங்களை கொண்டா எனக்கு எல்லாம் கடல் கட்டிலே வந்து இருக்கு. இப்படி வேகமா போச்சுன்னா அடுத்த 25 ஆண்டுலயோ 50 ஆண்டுகள்லயோ இன்னைக்கு கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அடுத்த தலைமுறை கடற்கரையில் வாழ இடமே இல்லாத அளவுக்கு ஆயிடும். தயவு செய்து ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் அடுத்த தலைமுறை வாழ்றதுக்கான இடத்தை இந்த வரைபடத்துல வந்து கண்டிப்பா கொண்டு வரணும். நீ நானும் கேட்கல, மத்திய அரசாங்கம் சொல்லுது, அதுதான் வரைபடமா இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் செஞ்சு முடிக்கணும். ஆனா நமக்கான இந்த இடங்களை பதிவு செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா பதிவே செய்யல. ஆனா சென்னை துறைமுகம், இன்னைக்கு சென்னை துறைமுகத்தை ஒட்டி நம்ம மீன் பிடிக்க போனா அந்த கல்லு தளவு கல் போட்டிருப்பான். தளவு கல்லுல இருந்து 500 மீட்டர் வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட பகுதியை அங்க போய் நம்ம தொழில் செய்யக்கூடாது. தொழில் செய்ய போனா நம்மளை அரெஸ்ட் பண்ணுவோம். வெறும் 500 மீட்டர் ஒரு காலத்துல. ஆனா இப்போ அங்கிருந்து அந்த தளப்பு கல்லு இந்த தெற்கு பக்கத்துல கடம்புகள்ல இருந்து இந்த பக்கம் 7 கிலோமீட்டர் சென்னை துறைமுகத்துக்கு சொந்தம்னு இன்னைக்கு அந்த வரைபடத்துல போட்டு வச்சிருக்கான். அங்க வடக்கு பக்கம் அந்த காசிமேடோட அந்த தலைப்புல இருந்து திருவத்தூர் வரைக்கும் இது சென்னை துறைமுகத்துக்கு போட்டு வச்சிருக்கான். சரி, இவன் இப்படி போட்டான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் அங்க போனா எண்ணூர் துறைமுகம், அவனோட தலைப்புகள்ல இருந்து இந்த மனைக்கு போட்டு வச்சிருக்கான். அப்புறம் வடக்கு பக்கம் அங்க இருந்து அங்க போட்டு வச்சிருக்கான். அதையும் தாண்டி போயிட்டீங்கன்னா அதானி அவன் போட்டு வச்சிருக்கான். அப்புறம் நாம எங்க போய் மீன் பிடிப்போம், எங்க இருப்போம்? அதானி இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸா போயிட்டான். இவங்கெல்லாம் இப்ப வரைபடத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதானி அதுக்கு முன்னாலே கொண்டு போயிட்டு மத்திய அரசாங்கம் கிட்ட ஒரு சிறப்பு ஒரு கடிதத்தை கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, இந்த என்னோட பயன்பாட்டு பகுதி அப்படின்னு இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்க பழவேற்காடு மீனவர்களோ யாரும் மீன் பிடிக்க தடை போடு அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுன்னு கேட்கறான். நல்ல காலம் இது நம்ம நண்பர் சரவண மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சதுனால உடனடியா ஒரு கடிதத்தை எழுதி அந்த இது பாரம்பரிய மீனவர்கள் அங்க பழவேற்காட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் மீன் பிடிக்கக்கூடிய இடம், இங்க ராயபுரத்துல 25க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அவங்க மீன் பிடிக்கக்கூடிய இடம், இங்க சென்னை துறைமுகத்தோட தெற்கு பகுதியில சென்னையில இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய இடம். முன்ன சட்டம் என்ன சொல்லிச்சு? மீனவன் மீன் பிடிக்கக்கூடிய இடங்களையும் மீன் இனப்பெருக்க செய்யக்கூடிய இடங்களையும் கடற்கரையில அவங்க எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க அதை தான் ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவன் என்ன பண்றான், முதலாளிகளுக்கு கடலையும் சரி எல்லாத்தையும் சரி இடத்தை பதிவு பண்ணியிருக்கான். அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அது பாராளுமன்றமா இருக்கட்டும் சட்டமன்றமா இருக்கட்டும், இவன் தான் நமக்கு எதிரான திட்டங்களை வந்து கொண்டு வந்து இருக்கான். தயவு செய்து இந்த நெய்தல் மக்கள் கட்சி உடனே பெரிய பெரிய முதலாளிகளும் பெரிய பெரிய கோடிக்கணக்கான வச்சிருக்கிறவங்க தான் சாத்தியம். இவங்கெல்லாம் என்ன சாதாரண, இவங்களால என்ன முடியும்? நிச்சயமா முடியுமான முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. எங்களுக்கும் தெரியும். வெறும் சங்கங்களா 25 ஆண்டுகளா இந்த நொச்சிக்குப்பத்திலிருந்து குறைஞ்சபட்சம் பட்டினப்பாக்கம் வரைக்கும் நாம எந்தெந்த உரிமையெல்லாம் காப்பாற்றி இருக்கோம். நமக்கு எந்த கட்சியும் தலைவர் இல்லை, நாம எந்த கட்சி தலைவரும் வெறும் மீனவர் இயக்கங்களா இருந்து மீனவர் அமைப்பு மீனவர் கிராமங்களை சேர்த்து அதிகபட்சம் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நம்ம கூட அப்பதான் துணையா இருந்து அவங்களோட தெய்வம் மட்டும்தான் நம்ம இவ்வளவு உரிமைகளை நம்ம வாங்கணும். இதுக்கு எந்த கட்சி பலமும் தேவையில்லை. முழுக்க முழுக்க சங்கங்கள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனவர் கிராம பஞ்சாயத்துகள் இவங்க தான் போயிட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை சாதிச்சிருக்கோம். அப்ப இதே போல வர சட்டமன்ற தேர்தலில் 37 கடலோர சட்டமன்றத்திலையும் தயவு செஞ்சு கட்சியில இருக்கக்கூடியவங்களை கம்முன்னு விட்டுருவோம். நம்ம அதுல நம்ம கண்டுக்கவே வேணாம். கட்சிக்கு சம்பந்தம் இல்லாம வெறும் வாக்காளர்களா ஒவ்வொரு தேர்தலுக்கு போது வாக்களிக்கக்கூடிய நீங்க தயவு செஞ்சு முன்னால வாங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்களும் மகளிர்களும் நிறைய நம்ம இதுல இருக்காங்க. நாம கடலையும் கடற்கரையும் பயன்படுத்தணும். நாம வாழணும்னா நிச்சயமா அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மீனவ வந்து ஆடுற இடத்துக்கு கண்டிப்பா போகணும். அதிகாரம் வந்து கைப்பற்றணும். 37 சட்டமன்ற தொகுதியில அதாவது நாம வந்து யாருக்கும் ஆதரவு கொடுத்துட்டு ஒரு சீட்டு வாங்கி போறதால எந்த பயனும் இல்லை. நல்ல அங்க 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 அமைச்சரவையில கடற்கரையிலையும் சரி கடலையும் சரி எந்த திட்டம் வரணும், மீனவனுக்கு என்ன மாதிரியான உரிமை வேணும் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு பிரதிநிதிகள் வேணும். அதனால நாம இன்னைக்கு இந்த நொச்சிக்குப்பத்துல நம்ம முன்னோடிகளா இருக்கக்கூடிய உங்கள் அனைவர் முன்னால இருந்து எங்களோட இந்த அரசியல் பயணத்தை வந்து நாங்கள் தொடங்கணும். தயவு செய்து தாய்மார்களும் சரி பெரியவர்களும் சரி மீனவ சமுதாய முன்னோடிகள் அனைவர்களும், நான் அந்த கட்சியில இவ்வளவு காலம் இருந்தேன், இந்த கட்சியில இவ்வளவு காலம் இருந்தோம், ரைட்டு, நானும் ஏதோ ஒரு கட்சியில தான் இருந்தேன். ஆனா இது எதுவும் நம்ம வாழ வைக்கல, அடுத்த தலைமுறை கடற்கரையில வாழ எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தயவு செய்து நாம வாழலைன்னா நாம ஆளணும். அதனால வெறும் வாக்காளர்களா இருந்த மீனவ மக்கள் இனி ஒவ்வொரு தேர்தலும் வேட்பாளர்களா மீனவ மக்கள் இருந்தோம். அதுக்கு நெய்தல் மக்கள் கட்சி அதுக்கான வேலையை செய்யும். நாங்க கட்சி தொடங்கிட்டோம், அதனால நாங்க வேட்பாளர் ஆகிப்பட்டு இடத்தை அடிச்சுக்கிறது எங்க நோக்கம் இல்லை. அந்தந்த தொகுதிகளில் அதுல எவ்வளவு மீனவர்கள் இருக்கோ அவங்க ஒண்ணு சேர்ந்து யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் வேட்பாளராக நிச்சயமா இருப்பாங்க. தயவு செய்து 2026 தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு பாடத்தை புகட்டணும் என்றதுக்கான முதல் கூட்டம் இந்த கூட்டம். அதுவும் தலைவர் சிங்காரவேலர் பிறந்த தினத்தை முன்னிட்டு இங்க நொச்சிக்குப்பத்தில் நடக்குது என்று நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியை நோக்கி நாங்கள் போறோம். உங்களோட ஆசையும் உங்களோட ஆதரவும் கண்டிப்பாக வேணும் என்றதை கேட்டுக்கொண்டு இது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருந்து ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.